டிஸ்க் ஹெர்னியேஷன் அப்படின்னா என்னதுன்னு பார்த்துட்டிங்களா, ரெண்டு வெர்டிபுலர் போனுக்கு இடையில தான் டிஸ்க் இருக்கும். அந்த டிஸ்க்கு வந்து ஏதாவது ஒரு ரீசன்னாலேயோ ப்ரெஷர்னாலேயோ அந்த அந்த கம்ப்ரெஷன் ஃபோர்ஸ்னாலேயோ அந்த டிஸ்க்கு வெளியே வர்றதுக்கு பேர் தான் ஹெர்னியேட்டட் டிஸ்க்குன்னு சொல்கிறது. சரிங்களா? அதனால என்ன பிரச்சனை வரும்னு பார்த்துட்டிங்கன்னா, இதனால் இதுதான் ஃபஸ்ட் ரீசன் ஃபார் சயாட்டிக்கா அல்லது பேக் பெயின் எல்லாத்துக்கும் மெயின் ரீசனே இதுதான். ஓகேங்களா? இந்த நோ பிரச்சனை உள்ளவங்க வீட்டில் என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணுங்கிறத பற்றி பார்க்க போகிறது தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? லம்பார் ட்ராக்ஷன் இந்த எக்ஸசைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெரிய அளவில் நமக்கு டிஸ்க்கு ஹெர்னேஷனில் ஹெல்ப் பண்ணும். அது எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து டிஸ்கில் இருக்கிற கம்ப்ரெஷன் ஃபோர்ஸை வந்து குறைக்கிறதுக்கு பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா, இது வந்து நல்ல டைட்டாக இருக்கிற போஸ்டீரியர் லாங்கிடியூடினல் லிகமெண்ட்னு சொல்கிற ஒரு லிகமெண்ட்டை ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கு பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? இதனால் அந்த ஸ்ட்ரக்சர் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி கிடைக்கும். ரெண்டாவதாக பார்த்துட்டோம்னா சைட் கிளைட் அப்படின்னா இது இந்த டிஸ்க்கு வந்து சைடு வழியாட்டாலும் வெளியே வந்துருக்கும். ஓகேங்களா? அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பெஸ்ட்டு எக்ஸசைஸ் தான் இந்த எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸையும் நீங்கள் ஒரு பதினஞ்சு செகண்ட்ஸுக்கு ஒரு முறை வச்சு நாலு தடவை பண்ணணும். ஓகேங்களா? இதை பண்ணும்போது நமக்கு சைட்லேருந்து வரக்கூடிய ப்ரெஷரை வந்து ரிலீவ் ஆகுறதுக்கு சான்ஸ் கூடுதல். இது வந்து போஸ்டல் கரெக்ஷனுக்கு யூஸ் ஆகும். லம்பார் ரொட்டேட்டர் ஸ்ட்ரெச். இந்த ஸ்ட்ரெச்சை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் சைடுக்கு வந்து பதினஞ்சு செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். அதுபோல் ரெண்டு சைடும் தனித்தனியாக நாலு தடவை பண்ணணும். ஓகேங்களா? இதனால் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃப்ளெக்சிபிலிட்டியை கூட்டும் லம்பார் ஏரியாவில். இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி கூடும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு டிஸ்கில் வரக்கூடிய டென்ஷன், அதாவது கம்ப்ரெஷன் ஃபோர்ஸ் வந்து குறையக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதோட பாராஸ்பைனல் மசிலோட ஸ்பாசமும் ரெடியூஸ் ஆகிறதுக்குரிய வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? இது நிச்சயம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். Prone on elbow or cobra position, இந்த ரெண்டு பொசிஷனுமே நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஒவ்வொரு பொசிஷன்லேயுமே நம்ம இருந்துட்டு புஷ்அப்ஸ் மாதிரி ஒரு பத்து தடவை பண்ணணும். இது இது எதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுதுன்னா, அந்த ஸ்பைனோட மொபிலிட்டி ரொம்ப கூடுறதுக்கு உதவும். அதே மாதிரி ஃப்ளெக்சிபிலிட்டி, போஸ்டரல் கரெக்ஷனுக்கும் இது ரொம்ப உதவும். சரிங்களா? கோர் மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிட்ஜிங் எக்ஸசைஸ். இது மெயினாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு தான் உதவும். என்ன ஸ்ட்ரெங்தன் பார்த்தீங்கன்னா அப்டாமினல் மசில்ஸ், பட்டாக் மசில்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா லோயர் பேக் மசில்ஸ், அப்புறம் ஹாம்ஸ்ட்ரிங். ஓகேங்களா? இந்த இவ்வளோ நம்ம மசிலுமே ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சுனாலே ஒரு ட்ரங்கோடைய ஸ்டெபிலிட்டி மெயின்டைன் ஆகும். இந்த ட்ரங்கோட ஸ்டெபிலிட்டினாலே நமக்கு கூடுதல் ஹெர்னேஷனில் இருந்து ரிலீவ் கிடைக்கும்.